ஃபஜர் தொழுகையின் மொத்த ரக்காத் எத்தனை? வாங்க பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன் சுன்னத் முக்கதா 2 ரக்காத், ஃபர்லு 2 ரக்காத், மொத்தம் 4 ரக்காத். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. Thanks for வாட்சிங். லுஹர் தொழுகையின் மொத்த ரக்காத் எத்தனை? வாங்க பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன் சுன்னத் முக்கதா 4 ரக்காத், ஃபர்லு 4 ரக்காத், பின் சுன்னத் முக்கதா 2 ரக்காத், நஃபில் 2 ரக்காத், மொத்தம் 12 ரக்காத். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அசர் தொழுகையின் மொத்த ரக்காத் எத்தனை? வாங்க பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன் சுன்னத் கைரு முகத்தா 4 ரக்காத், ஃபர்லு 4 ரக்காத், மொத்தம் 8 ரக்காத். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. Thanks for வாட்சிங். மஹ்ரிப் தொழுகையின் மொத்த ரக்காத் எத்தனை? வாங்க பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபர்லு 3 ரக்காத், பின் சுன்னத் முக்கத்தா 2 ரக்காத், நஃபில் 2 ரக்காத், மொத்தம் 7 ரக்காத். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. இஷா தொழுகையின் மொத்த ரக்காத் எத்தனை? வாங்க பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன் சுன்னத் கைரு முகத்தா 4 ரக்காத், ஃபர்லு 4 ரக்காத், பின் சுன்னத் முகத்தா 2 ரக்காத், நஃபில் 2 ரக்காத், வித்ரு வாஜிப் 3 ரக்காத், ஆக மொத்தம் 15 ரக்காத். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.